ஸோ அதுக்கப்புறம் ஒரு வித்தின் ஒரு 30 டேஸில் பாபா வந்து கனவுல வர்றார். கனவுல வந்து ஒரு வேப்ப மரம், அது பாறையை உடைச்சிட்டு வர்ற மாதிரியான ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு ஒரு சாட்சி வந்து பனைமரம் வேப்ப மரம் ஒன்றா இருக்கிற அது ஒரு காட்சி. இதை ஒருத்தர் சொல்லுவாருன்னு சொல்லிட்டாரு. எனக்கு இது புரியாத ஒரு விஷயம் அப்படின்ட்டு புரியவே இல்லை. ஜென்ரலாக நான் ஒரு அம்மன், பெரிய அம்மன் பக்தர் அதுக்கு முன்னாடி இல்லை. ஸோ கஸ்டமர் பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரெண்ட் அங்கே சப்ளை செயின் ஹெட்டாக இருக்கார். அவரை மீட் பண்ணுறோம். அவர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கோம். மீட்டிங்லாம் முடிச்சுட்டு சரி பர்சனலாக உள்ளவா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போகிறோம். அவருக்கு ஒரு காமன் ஃப்ரெண்ட், எங்கள் ரெண்டு பேருக்குமே என் காலேஜ் மேட். அவன் வந்து துபாயில் இருக்க ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து சீரடி போயிருக்கார். சீரடியிலேருந்து அவர் கால் பண்ணுறாரு. அவருக்கு ரொம்ப சந்திரமோகன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. நான் உடனே வெங்கட்ராமன் என்ன வெங்கட் அப்படின்றோம். வெங்கட் சொல்கிறாரு, இது மாதிரி பாபா கோயில் கட்டணும்னு பாபா காண சொல்லுவார்னு நினைக்கிறேன், சொல்ல மாட்டேங்கிறேன், 2 நாளாக இங்கே தான் இருக்கேன். நான் ஒரு இடம் ஆமாம் பார்த்துருக்கேன், சொல்லணும் பாபா சொல்லலை, நான் சொல்லிட்டாரு கிளம்பி வாங்க அப்படின்னு.
அப்படின்னு. ஓகே, கனெக்ட்.
ஆ ம் ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க இருந்து அவருக்கும் நீங்களும் ஒரே மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்கீங்க.